ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் UGC NET SLET syllabus wise நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எஜுகேஷனில் object type question with answers தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1, பின்வருவனவற்றில் எது புறத்தேர்ச்சி முறையில் கீழே வராது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மின்னசோடா பல்நிலை ஆளுமை தேர்வு தான் புறத்தேர்ச்சி முறையின் கீழே வராது. 1க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 2, மாணவர்களுடைய வருகை அளந்தறிய ஆசிரியர் பின்வருவனவற்றில் இந்த முறையை கையாளலாம். எந்த முறையை அவர் பார்ப்பார் அப்படின்னு பார்க்கும் பொழுது முழு நிறை பதிவேடு, இதுவும் கரெக்டு தான். தெரிவுகோல், இதுவும் கரெக்டு தான். அப்போது 2க்கான பதில் ஆப்ஷன் பியும் கரெக்டு, சியும் கரெக்டு. கேள்வி 3, கணிதத்தில் பலவீனமான மாணவர் மொழி பாடத்தில் சிறந்து விளங்குவது எவ்வித நடத்தை சாரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 3க்கான பதில் ஈடு செய்தல், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 4, மாணவர் தனது சொந்த பிரச்சனையோட உங்களை அணுகினால் உங்களுடைய அடிப்படை செயல்பாடு எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரச்சனை என்ன பிரச்சனை அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளுடைய அடிப்படை செயல்பாடாக இருக்கும். அப்போ 4க்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி 5, பின்வரும் செயல்களில் எவர் அணுகுபவர் மைய அறிவுரை பகர்தலை முன்னிறுத்துபவர்? யார் மைய அறிவுரை பகர்தலை முன்னிறுத்துறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 5க்கான பதில் கார்ல் ரோஜர்ஸ், டி தான் கரெக்டு. கேள்வி 6, குழந்தைகளை ஊக்குவிப்பதற்காக ஆசிரியர் ஒவ்வொரு செயல்பாட்டின் முடிவிலும் இனிப்புகள் வழங்குவது எந்த மாதிரியான வலுவூட்டல் அப்படின்னா முதநிலை வலுவூட்டல். ஏன்னா அவங்க படிக்கிறதுக்கான அந்த இன்வால்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படின்றதுக்கான படிநிலை தான் முதல் படிநிலை. 6க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 7, வெற்றி களிம்பில் இருக்கும் குழந்தை எவ்வித தேவையை எதிர்நோக்குகிறது? எந்த மாதிரியான தேவையை எதிர்நோக்குது அப்படின்னா அடைவு. ஏன்னா வெற்றி அப்படின்னாலே அடைவு தானே. அப்போது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது அடைவுக்கான ஃபீல் தான் அந்த குழந்தைக்கு இருக்கும். 7க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 8, ஆசிரியர் தன்னுடைய கற்பித்தலின் விளையாட்டு முறையை உற்சாகப்படுத்துறது எந்த மாதிரியான கற்பித்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது அகவய ஊக்குவித்தல். 8க்கான பதில் ஆப்ஷன் பி அகவய ஊக்குவித்தல். கேள்வி 9, ஆசிரியர் தன்னுடைய பாடம் நடத்துதலில் திட்டம் தயாரித்தல் பின்வருகின்ற எந்த முறையை பொருத்தமானதாக கருதுறாரு அப்படின்னா 8க்கான பதில் ஆப்ஷன் பி ஆளுமை முறை தான் கருதுறாரு.
கேள்வி 10, தனிநபருடைய மிக பொருத்தப்பாட்டு நடத்தையை வெளிக்கொண்டுகின்ற குணநலன் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நன்கு நிலைப்படுத்தப்பட்ட தன்னுணர்வு மனம்தான். 10க்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 11, கடினமான பாடப்பகுதியை கற்பிக்க ஆசிரியர் விருப்பமான தூண்டுபொருளை பயன்படுத்துகிறாரு. இது இந்த செயல்பாட்டை மறுபடியும் மறுபடியும் செய்கிறதுனால மாணவர்கள் பாடத்தை விரும்புகிறாங்க. இதை என்ன சொல்லி அழைக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆக்க நிலையிருத்தம். 11க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 12, தூண்டல் துலங்கல் வகை கற்றல் எந்த கோட்பாட்டில் நிலைநிறுத்தப்படுகிறது? தூண்டல் துலங்கல் கற்றல் எந்த கோட்பாடு அப்படின்னும் பொழுது ஆக்க நிலைநிறுத்தல் கோட்பாடு. 12க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 13, வீட்டு பாடத்தை வெறுக்கிற குழந்தையுடைய நேர்மறையான திருத்த முயல்படுவது என்ன? வீட்டு பாடத்தை ஒரு ஸ்டூடெண்ட் வெறுக்கிறாங்க அப்படின்னா எந்த மாதிரி அவங்கள திருத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருத்தல் கட்டுப்பாட்டு முறை. 13க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 14, கில்போர்டுடைய கட்டமைப்பு மாதிரியின் விளைவு காரணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 14க்கான பதில் ஆப்ஷன் பி, பொருள், செயல்பாடுகள் மற்றும் விளைவுகள். இதோட பேஸ் பண்ணி தான் கில்போர்டுடைய கட்டமைப்பு மாதிரி விளைவு காரணிகள் இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 15, விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் தனித்திறமையோடு விளங்குற குழந்தையிடம் அதிகமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் தொடு உணர் நுண்ணறிவு, தொட்டு நம்ம விளையாடுறோம் இல்லையா, அது. 15க்கான பதில் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. கேள்வி 16, மனவெழுச்சி கதார்சிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மனவெழுச்சி வெளியீடு. 16க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 17, எரிக்சன் அவர்களுடைய கோட்பாடு வெளிப்படுத்துகிற கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 17க்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உல சமூக கோட்பாடு. கேள்வி 18, அறிவுசார் வளர்ச்சி கோட்பாடு குழந்தை எந்த பண்புகளை முக்கியத்துவப்படுத்துது அப்படின்னு பார்க்கும் பொழுது 18க்கான பதில் ஆப்ஷன் ஏ தான், முதிர்ச்சி. அறிவுசார் வளர்ச்சி கோட்பாடு அப்படின்னு நாலேஜபிளாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு முதிர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அப்போது 18க்கான பதில் ஆப்ஷன் ஏ முதிர்ச்சி தான் கரெக்டு. கேள்வி 19, மாணவர்களுடைய முழுமையான அதாவது நிறைவான கவனத்தை பெற எந்த முறை பொருந்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1, 2 ரெண்டுமே பொருந்தக்கூடியது தான். தூண்டு பொருளின் அடர்த்தி மற்றும் உருவ அளவை அதிகரிக்கும், மேல் செயல் மற்றும் புதுவை செயல்பாட்டை வலியுறுத்தும். 19க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ரெண்டுமே கரெக்டு. கேள்வி 20, பின்வருவனவற்றுள் எது கவன வகையை சாராதது? எது கவன வகை சாராது அப்படின்னா பங்கேற்பு கவனம்தான் கவன வகையை சாராது. கேள்வி 21, பார்வை வழி கற்கும் மாணவரை நம்ம சந்திக்க நேர்ந்தால் பின்வருவனவற்றில் எந்த கற்றல் முறையை அவங்களுக்கு தெரிவு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 22க்கான பதில் மீள் சொல் முறை, அதுவும் கரெக்டு. அதே மாதிரி கருத்து வரைபடம், ரெண்டு மைண்ட் மேப் போட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, ரெண்டுமே கரெக்டு தான். 21க்கான பதில் ஆப்ஷன் ஏ பி ரெண்டுமே கரெக்டு. கேள்வி 22, இரு குழந்தைகள் தங்களுடைய பெற்றோரை பற்றிய குறைபாடுகளை பற்றி பேசிக்கொள்ளுதல் எந்த வகையான கற்றல் அப்படின்னு சொன்னால் 22க்கான பதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பெற்றோர் புறம் தள்ளுதலும் கரெக்டு தான். அதே மாதிரி மிக குறைந்த குடும்ப ஆதரவும் கரெக்டு தான். தனிமைப்பட்ட பெற்றோர் இதுவும் கரெக்டு தான். அப்போது இதுதான் கரெக்டு. 1 2 3 மூணுமே கரெக்டு. கேள்வி 23, மனவெழுச்சி நுண்ணறிவோட தொடர்புடைய முக்கியமான பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 23க்கான பதில் டேனியல் கோல்மேன். கேள்வி 24, வேறுபாடுகள் அதிகமுள்ள வகுப்பறையிலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தைகள் அவங்களுடைய விருப்பப்படி கற்க அனுமதிக்கப்படுறது தான் வேறுபாடுகள் அதிகமுள்ள வகுப்பறையில் ஆசிரியருடைய வேலை. கேள்வி 24, கற்றல் வளைகோடு எதை வந்து வெளிப்படுத்துது? எதை வெளிப்படுத்துது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 24க்கான பதில் ஆப்ஷன் டி கரெக்டு. கேள்வி 25, கற்றல் வளைகோடு எதை வந்து வெளிப்படுத்துது? எதை வெளிப்படுத்துது அப்படின்னா குறியீட்டு படக்கற்றல் காரணியை குறிக்குது. டி தான் கரெக்டு. கேள்வி 26, கல்வி அடைவை மேம்படுத்துகிற செயல்பாட்டை பின்வருவனவற்றில் எந்த முறையில் வகைப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 26க்கான பதில் சோதனை முறை, சி தான் கரெக்டு. கேள்வி 27, கல்வியில் உளவியல் நடத்திய அறிவியல் பூர்வமாக விளக்குறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கற்பிப்போர் மற்றும் கற்போர் தான் கரெக்டு. அப்போது 27க்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 28, தனியால் மனித உறவு முறைகள் பற்றிய உளவியல் பிரிவு இதை பற்றி சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது சமூக உளவியல் தான் சொல்லுது. டி தான் கரெக்டு. கேள்வி 29, தொகுத்தறிதல் முறையின் அடிப்படை வளர்ச்சி கோட்பாடு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவானவையிலிருந்து சிறப்பானவையாக மாற்றுறது. D correct. கேள்வி 30, அறிவுசார் வளர்ச்சி படிநிலையில் குறியீட்டு சமன்பாடுகளை புரிஞ்சுக்கிற நிலைக்கு என்ன பேர் அப்படின்னா முழு செயல் நிலை. இதுதான் வந்து கரெக்டு. 30க்கான பதில் ஆப்ஷன் டி. இன்னும் இதோட இன்னைக்கான எஜுகேஷனில் object type question with answers முடியுது.